ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalamத்தின் நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி கன்னி லக்னத்திற்காக 8 நாட்களுக்கான பலனை பார்க்க இருக்கோம். நவம்பர் 25 முதல் டிசம்பர் 2ஆம் தேதி வரைக்கும் உள்ள 8 நாட்களுக்கு பலன்களை பார்ப்போம். முதல் நாளான நவம்பர் 25 திங்கட்கிழமை நம்மளுடைய கன்னி ராசியிலேயே சந்திரன் வராரு. உத்தர நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரமான உத்தர நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிக்கிறார். சூரியன் நமக்கு 3ஆம் இடத்துல விருச்சிக ராசியில் போயிட்டுருக்கார். சூரியன் சனியினுடைய நட்சத்திரத்திலையும் சுக்கிரனுடைய உப நட்சத்திரத்திலையும் போகிறதுனால தைரியம் நல்லாயிருக்கும், நமக்கு தன்னம்பிக்கை நல்லாயிருக்கும், கம்யூனிகேஷன் நல்லாயிருக்கும். ஒரு டிரான்ஸ்ஃபர் சம்மந்தப்பட்டது, இப்போ கவர்மெண்ட் வேலை பார்க்குறோம், இந்த டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் வர்றது, இது சார்ந்த நன்மைகள் நடக்கும். அதே மாதிரி நமக்கு சில பேரை சந்திக்கிறது, பெரிய மனிதர்கள் சந்திப்பு, பிரயாணம், இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இருந்தாலும் கூட நமக்கு 3ஆம் இடத்தினுடைய தாக்கம் அப்படின்னு எடுக்கும் பொழுது சூரியன் சனி நட்சத்திரத்தில் போகிறதுனால இந்த 2 கிரகமும் நம்ம ஜனன ஜாதகத்தில் 8ஆம் பாவ 12ஆம் பாவ தொடர்பு இல்லாமல் இருக்கணும். இருந்ததுன்னா இன்றைக்கி நல்லது நடக்கும். எல்லா விதத்துலேயும் நம்முடைய முயற்சிகள் கை கொடுக்கும். உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு கொஞ்சம் மந்தமாக இருக்கும். மூளை உழைப்பு சார்ந்த தொழில்கள், இப்போ நம்ம கன்சல்டிங் பிஸ்னஸ்ஸு, அதே நேரத்தில் ஸ்கூலிங், எஜுகேஷன் இது சம்மந்தப்பட்ட இதுகள், அதாவது ஒரு மீடியேட்டராக இருக்கிறது, இது மாதிரி விஷயங்களுக்கு நல்லாயிருக்கு. நவம்பர் 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அஸ்த நட்சத்திரம். நம்ம லக்னத்திலேயே சந்திரன் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போகிறதுனால மனதிற்கு இனிய நிகழ்வுகள், எதிர்பார்த்த நிகழ்வுகளெல்லாம் நடக்கும். அதாவது இது ஒரு உறவுகள் சார்ந்த விஷயத்துக்கெல்லாம் நல்லது பண்ணும். இப்போ திருமண வரன் பார்க்குறதாகட்டும், சுப நிகழ்ச்சிகள் நடத்துகிறதாகட்டும், குழந்தைகள் சம்மந்தப்பட்ட படிப்பு காரியங்களாகட்டும், குழந்தைகளுக்கான ஒரு மகிழ்வான இது சந்தர்ப்பத்துக்கு நல்லாயிருக்கும். விளையாட்டில் ஈடுபடுறது, ஒரு பிரயாணம் போயிட்டு வர்றது, கோயிலுக்கு போயிட்டு வர்றது, இது சார்ந்த நன்மைகள் நடக்கும். இப்போ கேது சந்திரனுடைய நட்சத்திரத்திலே இருக்கிறதுனால இந்த கேது என்ன பண்ணுவார், கொஞ்சம் சலனத்தை கொடுப்பார். இருந்தாலும் ஆன்மீக பற்றுகள் இருக்கவங்களுக்கு இது சிறப்பை கொடுக்கும். நவம்பர் 26 செவ்வாய்க்கிழமை இந்த அஸ்த நட்சத்திரம் முடிஞ்சு நவம்பர் 27 புதன்கிழமை சித்திரை நட்சத்திரம். அதாவது ஈவினிங் 6 மணி 6 நிமிடம் வரைக்கும் கன்னி ராசியில் இருக்கிற சந்திரன், அதுக்கப்புறம் நம்ம லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல செவ்வாயினுடைய சித்திரை நட்சத்திரத்தில் போகிறார். இப்போ செவ்வாய் நமக்கு லாபஸ்தானத்தில் சனியினுடைய நட்சத்திரத்துலையும் சந்திரனுடைய உப நட்சத்திரத்துலையும் இருக்கிறனால இன்றைக்கி நினைக்கிற காரியம் நடக்கும், பண வரவுக்கு நல்லாயிருக்கும், தொழில் பலத்துக்கு நல்லாயிருக்கும், சிறப்பான பலன்கள் நடக்கும். அதே நேரத்தில் ஒரு இரத்த சம்மந்தப்பட்ட உறவுகள், மூத்த சகோதரனோ இளைய சகோதர சகோதரியோ அது மாதிரி அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். அவங்க ஏதாவது ஒரு வகையில் ஒரு சிக்கலில் ஏற்படுறதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். நம்ம தொழிலுக்கு பாதிப்பு இல்லாமல் நடக்கும். இது நவம்பர் 28ஆம் தேதி வியாழக்கிழமை காலையில் 7:35க்கு சுவாதி நட்சத்திரம். நமக்கு 2ஆம் இடத்துல துளாராசியில் சந்திரன் வந்து ராகுவை போல் செயல்படுறாரு. இன்றைக்கும் தொழில் பலன் நல்லாயிருக்கும். புது நபர்கள் சந்திப்பு, அதன் மூலம் ஆதாயம், தொழில் வளர்ச்சி நல்லாயிருக்கும். பார்ட்னர்ஷிப்பில் இருக்கவங்களுக்கு சின்ன சின்ன ஒரு கான்ட்ரவர்சி ஆன பேச்சுக்கள் ஏற்படும். ஒரு சின்ன மனஸ்தாபம் வந்து விலகும். மற்றபடி இன்றைக்கி வந்து பண வரவுக்கோ தொழில் பலத்துக்கோ உற்பத்தி சார்ந்த தொழிலாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். ரியல் எஸ்டேட் பார்க்குறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலில் ஈடுபடுறவங்க, கனரக வாகனங்கள் சம்மந்தப்பட்ட தொழில் மற்றும் பெரிய இண்டஸ்ட்ரீஸில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லா விதத்துலேயும் நல்லாயிருக்கும். நவம்பர் 29 வெள்ளிக்கிழமை உங்களுக்கு வந்து சுவாதி நட்சத்திரம் முடிஞ்சு காலையில் 10:17க்கு விசாக நட்சத்திரம் ஆரம்பிக்குது. விசாகம் வந்து குருவினுடைய நட்சத்திரம். இந்த வியாழக்கிழமை நவம்பர் 28 குரு வந்து சாரம் மாறுறாரு. இதற்கான பலன்களை வந்து நான் தனியாக குருவின் சார மாற்றம்னு போட்டிருக்கேன் 12 லக்னத்திற்கும். அவர் வந்து செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலிருந்து சந்திரனுடைய நட்சத்திரத்துக்கு மாறிடுறார். அப்போ அதனால் இந்த விசாக நட்சத்திரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு குரு சந்திரனாக நமக்கு வேலை செய்கிறார். சூரியனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கிறார். அதனால் இன்றைக்கி இடமாற்றம், ஒரு அக்ரிமெண்ட்டு போடுறது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. உறவுகள் சம்மந்தப்பட்டது, திருமண காரியம் பார்க்குறது, குழந்தை பிறப்பு, மூத்த சகோதரர் சகோதரி வகை, நண்பர்கள் வகை மற்றும் புதிய நபர்கள் பழக்க வழக்கங்கள், ஒரு மேல் படிப்பு சம்மந்தப்பட்டது, வெளிநாட்டு தொடர்பு சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் நல்லாயிருக்கு. நவம்பர் 30ஆம் தேதி சனிக்கிழமை விசாக நட்சத்திரம் காலை 6 மணி தொடங்கி நண்பகல் 12:34க்கு முடியுது. அனுஷ நட்சத்திரம் தொடங்குது. இப்போ இது வந்து சனியினுடைய நட்சத்திரம். இப்போ சனியினுடைய நட்சத்திரத்தில் தான் சூரியன் இருக்கார். நமக்கு லாபஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கார். நமக்கு 7ஆம் இடத்துல ராகு இருக்கார். இந்த 3 சனி நட்சத்திரத்துலேயும் 3 கிரகம் உட்காந்துருக்கு. இது வந்து முக்கூட்டு திரிகோண பார்வையில் இருக்குது. அப்போ இந்த சூரியன் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நமக்கு வந்து ஒரு தந்தை வர்க்க சம்மந்தப்பட்டது, அதே நேரத்தில் இளைய சகோதர சகோதரி சம்மந்தப்பட்டது, டிரான்ஸ்ஃபர் சம்மந்தப்பட்டது, அக்ரிமெண்ட் போடுறது சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி காரியங்களில் நமக்கு திசாபுத்திகள் சப்போர்ட் இருக்கும்போது நல்லா நடந்துடும். இல்லைன்னா சனி 6ல் இருக்கிறதுனால உறவுகள் சார்ந்த விஷயங்களுக்கு இன்றைக்கி கொஞ்சம் மனக்குழப்பம், தடைகள் ஏற்படும், அபிப்பிராய பேதங்கள் ஏற்படும். ஆனால் வேலை சார்ந்த விஷயத்துக்கு நல்லாயிருக்கும். பண வரவு, தொழில் பலம் இதுக்கெல்லாம் நல்லா இருக்குது. உறவுகள் எதிர்பார்க்குறவங்க மட்டும் பார்த்துக்கணும்.
புதுசான உறவுகள், புதிய நபர்கள் சந்திப்பெல்லாம் தவிர்த்துக்கணும். டிசம்பர் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அனுச நட்சத்திரம் முடிஞ்சு கேட்ட நட்சத்திரம் மதியம் 2:23க்கு தொடங்குறது. புதனுடைய நட்சத்திரம் நம்ம லக்னத்துக்கு 3ஆம் இடத்துல புதன் புதனுடைய நட்சத்திரத்திலே இருக்கார். உபநட்சத்திரமாக ராகு வர்றதுனால இன்றைக்கும் உறவுகள் சார்ந்த விஷயத்துக்கு நன்மைகள் கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. திருமண வரன் பார்க்கறது மற்றும் புதுசாக கூட்டு சேர்த்துக்கிறது, குழந்தை பிறப்பு, உறவுகள் சார்ந்த நல்ல விஷயங்களெல்லாம் நடக்கிறதுக்கு இன்றைக்கி நன்மைகள் இருக்கும். அதே மாதிரி பிரயாணம் போகிறதுக்கும் நல்லாயிருக்கும். கோயில் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, பூர்வீக சம்மந்தப்பட்ட காரியங்கள் அனைத்துக்குமே சிறப்பாக இருக்கும். கம்யூனிகேஷன் ஐடி லைனில் இருக்கவங்களுக்கு இன்றைக்கி புதன்னாலே கம்ப்யூட்ரு, இந்த மாதிரி ஒரு கனெக்ஷன் ஒர்க்கு, ப்ளம்பிங் ஒர்க் பண்ணுறவங்க, இந்த மாதிரி இது ஏஜென்சியாக நடத்துகிறவங்க, கான்ட்ராக்ட் ஒர்க் பண்ணுறவங்க, டிரான்ஸ்போர்ட்டில் இருக்கவங்க, இதுங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். கணக்கு வழக்கு பார்க்குறவங்க, ஆடிட்டிங், அக்கௌண்ட்ஸு இது சம்மந்தப்பட்டது, எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். 3ஆம் இடத்துல புதன் புதுசாக தைரியத்தை கொடுத்துரும். நமக்கு எப்படியாவது ஒரு விஷயத்தில் இறங்கி அதில் ஒரு தனித்திறமையை பயன்படுத்தி நம்ம சாதிக்கணும், புகழ் பெறணுங்கிறதுல நன்மையை கொடுத்துரும். டிசம்பர் 2ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 3:45க்கு இந்த கேட்ட நட்சத்திரம் முடிஞ்சு சந்திரன் தனுசு ராசிக்கு போகிறார். 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு மாறி கேதுனுடைய நட்சத்திரத்தில் போகிறார். கேது நம்ம லக்னத்திலேயே சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. சாயந்தரம் 6:37 சூரியனுடைய நட்சத்திரத்துக்கு மாறுறார் கேது. அதனால் இந்த பகல் நேரத்தில் நமக்கு கேதுனுடைய பலனை இன்றைக்கி தர்றதுனால மனதுக்கு இனிய சம்பவங்கள், எதிர்பார்த்த நிகழ்வுகள் நடத்தல் இதெல்லாம் நல்லாயிருக்கும். டெக்னிக்கலாக வேலை பார்க்குறது, தந்திரமாக வேலை பார்க்குறது, இது சார்ந்த ஒரு அமைப்பு நல்லாயிருக்கும். பட்டு ஒரு சிலருக்கு கேதுவோ சந்திரனோ தன்னை ஜனன ஜாதகத்தில் கெட்டு போயிருந்தால், ஒரு 8-12 தொடர்பு இருந்தால் இன்றைக்கி ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும், மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். அதாவது கேதுங்கிறது முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறது, மாற்றி பேசுகிறது, மனசில் ஒரு சஞ்சலப்பட்ட மனதோட ஆசிலேஷனோடு இருக்கிறத காட்டுறது. இது எல்லாமே நம்ம பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் நம்ம ஜனன ஜாதகத்தை கரெக்டான உபநட்சத்திரங்களை கண்டறிந்து 12 பாவ உபநட்சத்திரங்களும் என்ன கொடுப்பினை வச்சுருக்கு, அது என்ன திசாபுத்தியில் நடக்கிறதுனால அந்த கொடுப்பினையை அந்த திசாபுத்தியில் எப்படி வழங்குது, அந்த திசாபுத்தியில் வழங்கக்கூடிய பலன்களை கோச்சாரத்தில் எப்படி நாம் டைமை டிசைட் பண்ணி பார்த்துக்கிறதுங்கிறதெல்லாம் நம்ம டீப்பாக பார்க்குற ஜோதிடம்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.